எனக்கு அன்பான அறுவடை நேரம் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்களை நான் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். My dear friends, I welcome you all in the name of our Lord and Savior Jesus Christ to this Hour of Harvest television program. இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பேசும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், The name of Jesus is amazing. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமம் அதிசயம். நான் பேச போகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதிசயமானவர். ஹல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் தியானிப்போம் என்று சொன்னால், அங்கே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது: நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் நாமம் அதிசயமானவர். My dear friends, if you read the book of Isaiah chapter nine verse six says, For to us a child is born, to us a son is given. The government will be on his shoulders, and he will be called Wonderful Counselor, Mighty God, Everlasting Father, Prince of Peace. The Lord Jesus that I am preaching today, He is amazing God. He is a wonderful God. His name is wonderful. His name is amazing. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்பவர் அதிசயமானவர், அற்புதமானவர். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏன் அற்புதமானவர் என்று சொல்கிறீர்கள்? ஏன் அவருடைய நாமத்தை அதிசயம் என்று சொல்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அந்த தீர்க்கதரிசியா ஏசாயா சொல்கிறார், நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் நாமம் அதிசயமானவர். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பிறந்த யாருடைய நாமம் அதிசயமானதல்ல, யாரும் அதிசயமானவர் அல்ல. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவதூதர்களால் அவர் அறிவிக்கப்பட்டார். தேவனால் அவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டது.
புருஷனை அறியாத கன்னியாகிய மரியாள் அவரை பெற்றெடுத்தாள். பாவத்தை அறியாத என் ஆண்டவர் அவர் சிலுவைக்கு சென்று மரிக்கிற வரை, உயிர்த்தெழுதல் வரை அவர் பாவம் இல்லாதவராயிருந்தார். My dear friends, I would like to tell you something why my God Jesus is amazing. Why he is wonderful. Because he was announced by the angels. His birth was announced by the angels. In the Bible says the Mary never know any man, but she was conceived by the Holy Spirit. Jesus was born as a holy child. He was completely sinless until his death, until his resurrection, until his return back to the heaven. He lived the holy life. He lived as a holy God. Amen. Therefore, my dear friends, I would like to tell you that Jesus I preach is wonderful. He is amazing. எனக்கு அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் அதிசயமானவர்? மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிப்பீர்கள் சொன்னால், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஆமென். அங்கே பார்க்கிறோம், காபிரியேல் தூதன் மரியாளிடம் சொல்கிறான், நீ ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அற்புதமானவர், அதிசயமானவர் என்று சொன்னால், அவர் அவருடைய பிறப்பை தேவதூதன் அறிவித்தான். இயேசு என்ற பெயரை யெகோவா தூதர் மூலமாக கொடுத்ததை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் யாருக்கு அப்படி இயேசுவை போல யாரும் பிறந்ததில்லை, இயேசுவை போல யாருக்கும் பெயர் கொடுக்கப்பட்டதில்லை. My dear friends, நான் என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பேசுகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதிசயமானவர். அவர் அதிசயமானவராய் இருக்கிறபடியினால் உன்னுடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தை செய்ய அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். My dear friends, if you read the book of Matthew, chapter one, verse twenty-one says, she will give birth to a son, and you are to give him the name Jesus, because he will save his people from their sin. You need to understand, there was no redemption for the sin. The people were longing for redemption and deliverance and victory. But there was, the great news was announced by the angels of the Lord.
You know, Jesus will born. He will save you from the life of sin. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அற்புதமான செய்தியை கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். இங்க பாருங்க, ஜனங்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக தங்களுடைய பாவத்தின் விடுதலைக்காக ஏங்கினார்கள். பாவத்தினுடைய விடுதலையை அவர்கள் பெற்றுக்கொண்டதில்லை. பாவத்தினால் ஜனங்கள் வேதனையிலும் துன்பத்திலும் கண்ணீரிலும் வாழ்ந்தார்கள். ஒரு பறவையினுடைய ரத்தம், ஒரு மிருகத்தினுடைய ரத்தம் ஒரு மனிதனுடைய பாவத்தை கழுவுவதற்கு போதுமானதாக இருக்கவில்லை. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உங்களுக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தும்படி, பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்கும்படி வந்தார். ஆகவேதான் அவர் அதிசயமானவர். பிரியமானவர்களே, My dear friends, those who are listening my message today, I have the very encouraging message to you. The Jesus I preach, He is wonderful, He is amazing. Why? Because He came to save you from the life of sin. Before the birth of Jesus, there was no way to get the complete deliverance. The blood of animals, the blood of birds could not wash away all of the sins of the people. But through Jesus Christ, the Lord, one who is in heaven, He wanted to cleanse all of our sin. Therefore, the Bible says He sent His only begotten Son to us. That's a good news. Those who believe Jesus as your Lord and Savior, you can live victorious life. The Jesus I preach, He can able to deliver you from the life of sin. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பாவத்திலிருந்து மீட்க போதுமானவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உடைய பாவங்களை கொஞ்சம் கழுவும் அல்ல, முற்றிலும் கழுவும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் நூறு சதவிகிதம் பரிசுத்தவானாய் பரிசுத்தவாட்டியாய் மாற்றப்படுகிறீர்கள். ஏன் இயேசு அதிசயமானவர்? ஏன் இயேசு அற்புதமானவர் என்று சொன்னால், உன் பாவத்தை அவரால் கழுவ முடியும். பறவையின் ரத்தத்தினால், மிருகத்தினுடைய ரத்தத்தினால் உங்களுடைய பாவத்தை முற்றிலும் கழுவ முடியாது. என் ஆண்டவராகிய தேவன் பரலோகத்தில் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு மீட்பை கொடுக்கும்படி, உங்களுடைய பாவத்தை கழுவும்படி இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஆமென்.
இதை பார்க்கிறோம். அப்பொழுது யோவான் அவரை நோக்கி, போதகரே, நம்மை பின்பற்றாத ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம். அவன் நம்மை பின்பற்றாதவன் ஆனால் அவனை தடுத்தோம் என்றான். அதற்கு இயேசு, அவனை தடுக்க வேண்டாம், என் நாமத்தினாலே அற்புதம் செய்கிறவன் எளிதாய் என்னை குறித்து தீங்கு சொல்ல மாட்டான் என்று சொன்னார். My dear friends, if you read the book of Mark, chapter nine, verse thirty-nine says, the John says here, teacher, we saw someone driving out demons in your name, and we told him to stop because he was not one of us. Do not stop him, Jesus says here. No one who does a miracle in my name can in next moment say anything bad about me. Hallelujah. Here you need to understand what Jesus is trying to say here. In the name of Jesus, you can cast out the demons. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? இயேசுவின் பெயரினால், இயேசுவின் நாமத்தினால் பிசாசுகளை நீங்கள் துரத்த முடியும். இதை பார்க்கிறோம். யோவான் சொல்லுகிறார், இயேசுவை பின்பற்றி வராத ஒரு மனிதன் இயேசுவின் நாமத்தை சொன்ன பொழுது பிசாசுகள் ஓடினது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற யாரா இருந்தாலும் அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசினுடைய கட்டிலிருந்து உங்களால் விடுதலையாக்கப்பட முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் விடுதலையாக முடியும். My dear friends, whoever believes in the name of Jesus, you can able to cast out the demons. Because Jesus says here, whoever believes the name of Jesus, use the name of Jesus, he can able to cast out the demons. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தை விசுவாசித்தால் போதும். ஒரு மதவாதியாய் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மதத்தை அவர் ஸ்தாபிக்கும்படி வரவில்லை, மதத்தை உண்டு பண்ணும்படி வரவில்லை. என் இயேசு கிறிஸ்து அவரை நம்புகிற விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய பெயரை, அவருடைய நாமத்தை பயன்படுத்துவதற்குரிய உரிமையை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. My dear friend, Jesus did not come to form a government, did not come to form any kinds of religions or any sort of organizations, but he has come to deliver you, has given the authority, the legal right to use his name, the name Jesus. Those who believe him as the Lord and Savior. Those who listen my message, right now you believe Jesus.
You can able to get the redemption from the bondage of demon and Satan in your life. எனக்கு அன்பானவர்களே, இப்பொழுது இந்த நொடியில் இயேசுவை விசுவாசியுங்கள். இயேசுவின் நாமத்தை நீங்கள் உச்சரியுங்கள். சாத்தானுடைய கட்டிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். யாராயிருந்தாலும் பரவாயில்ல, இயேசு என்ற நாமத்திற்கு வல்லமை உண்டு பிரியமானவர்களே. மார்க்கின் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை நீங்கள் வாசித்தால் ஆண்டவருடைய நாமத்தை, இயேசுவினுடைய நாமத்தை சொல்லும்போது நடக்கக்கூடிய அடையாளத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால், எதை விசுவாசிக்கிறவர்களால்? இயேசுவை விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள், அற்புதங்கள் என்ன தெரியுமா? இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். If you read the book of Mark chapter sixteen verses seventeen through nineteen, and those signs will accompany those who believe. Hallelujah. What does it mean, believe? Those who believe Jesus Christ. In the name of Jesus will drive out the demons. They will speak in new tongues. They will pick up snakes with their hands, and when they drink deadly poisons, and it will not harm them at all. They will place their hands upon the sick people, and they will get well after the Lord Jesus had spoken to them. He was taken up into the heaven and he sat at the right hand of the God, our Father. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து பரலோகத்துக்கு செல்வதற்கு முன்பதாக இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால் பிசாசை துரத்த முடியும். இயேசுவின் நாமத்தினால் அற்புதங்களை செய்ய முடியும். My dear friends, I would like to tell you, before Jesus was taken into the heaven, sitting in the right hand of the Father, he declared he has given the power to every believer of God. If you believe the name of Jesus, if you accept Jesus as the Lord and Savior, you can cast out the demon. You can do the miracles. You can live victoriously. என் செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியே, வெற்றியுள்ள வாழ்வை என் இயேசு கொடுக்க விரும்புகிறார். இப்பொழுது இயேசுவை விசுவாசியுங்கள். அவருடைய நாமம் அதிசயமானது. அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். ஆமென், ஆமென், ஆமென்.